ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புத்தாண்டு நம்முடைய ஜாதகர்களுக்கு என்னென்ன பலன்களை தரப்போகிறது என்பதை நாம் இந்த நன்னாளிலே பார்க்க இருக்கின்றோம். நண்பர்களே, பொதுவாக நவக்கிரகங்கள் நமக்கு என்ன செய்யும் என்றுதான் நாம் எதிர்பார்க்கின்றோம். உண்மையில் சொல்லப்போனால் நாம் தான் இந்த பூமிக்கும் இந்த வானத்திற்கும் நிறைய நல்ல விஷயங்களை செய்ய வேண்டியதாக இருக்கிறது. ராசி பலன் என்றால் நவக்கிரகங்கள் நமக்கு இந்த முறை ஏதோ அள்ளி கொடுத்து விடும் என்று நாம் நம்புகின்றோம். அதற்காக ஜோதிடரிடம் கேட்கின்றோம், இந்த முறை எனக்கு எப்படி இருக்கும், என்னுடைய ராசிக்கு எப்படி இருக்கும், மேசத்திற்கு எப்படி இருக்கும், சிம்மத்திற்கு எப்படி இருக்கும் என்று கேட்கவிருக்கின்றோம். ஆனால் மேசராசிக்காரர்களாக இருக்கட்டும், மீனராசிக்காரர்களாக இருக்கட்டும், நாம் இந்த பூமிக்கும் இந்த வானத்திற்கும் வருகின்ற மனித சமுதாயத்தில் என்ன செய்ய போகிறோம், அதற்கு என்னுடைய நட்சத்திரம், என்னுடைய ராசி என்ன செய்ய தயாராக இருக்கிறது என்று கேட்பீர்களானால் மிகவும் சந்தோஷமான விஷயமாக இருக்கும். பொதுவாக இந்த ஆண்டு ஆரம்பிக்கும் பொழுது, ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆரம்பிக்கும் பொழுது, சந்திரன் மேச ராசியிலே, அதாவது ஆரம்ப ராசியிலே வருகின்றது. அஸ்வினி நட்சத்திரத்தை பெற்று ஆரம்பிப்பதால் பொதுவாக இந்த ஆண்டிலே ஆன்மீகம் நல்ல முறையிலே மலர இருக்கின்றது. ஆன்மீக கோட்பாடுகள் உயர இருக்கின்றன. ஆன்மீக வழி தத்துவங்கள் பலரிடையே பரவ இருக்கின்றது. எல்லா மதத்தினரும் நல்ல ஒரு அற்புதமான சமாதான உடன்படிக்கைகளுடன் இங்கே ஆன்மீகத்தை வளர்ப்பதற்கு காரணமும் வருகின்றது. ஆக அஸ்வினி நட்சத்திரத்தை பெற்று சந்திரன் இந்த முறை நமக்கு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை ஆரம்பிக்கிறது. கூடவே ராகு இருக்கின்றது, மீனத்திலே குரு இருக்கின்றது, மகரத்திலே சனியும் சுக்கிரனும் இருக்கின்றார்கள், தனுசிலே புதனும் சூரியனும் இருக்கின்றார்கள், துலாமிலே கேது இருக்கின்றது, ரிஷபத்திலே வக்கிரம் பெற்ற செவ்வாய் இருக்கின்றது. ஆக இந்த ஆண்டு உழைப்பு தான் நம்மை காப்பாற்றும் என்று மிகச் சரியாக கணக்கிட்டு காட்டுகின்றது. எப்படி? ராகுவிற்கும் கேதுவிற்கும் இடையிலே எல்லா கிரகங்களும் மாட்டிக்கொண்டு விட்டன. சந்திரனாக இருக்கட்டும், குருவாக இருக்கட்டும், சனியாக இருக்கட்டும், புதனாக இருக்கட்டும், சூரியனாக இருக்கட்டும், சுக்கிரனாக இருக்கட்டும், எல்லாமே ராகு கேதுவிற்குள் அடங்கிவிடுகின்றன. செவ்வாய் மட்டும் தன்னை ரிஷப வீட்டிலே வைத்திருக்கின்றது. ரிஷபம் என்றால் சுக்கிரனுடைய ஆட்சி வீடு. அங்கே சந்திரன் உச்சம். ஆக இது ஒரு சந்திர மங்கள யோகமாக நமக்கு அமையும். அதாவது உழைப்பவர்கள் முன்னேறி காட்டுவார்கள் என்ற தத்துவத்தை இந்த ஆண்டு நமக்காக செவ்வாயை ரிஷபத்தில் வைத்து மற்ற கிரகங்களை ராகு கேதுவுக்குள் அடக்குவது போல நாம் பார்க்கிறோம். ஆக உழைப்போம், வெற்றி பெறுவோம். இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலிருந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை நாம் நல்ல பலன்களை அனுபவிக்க காத்திருக்கிறோம். மேசராசி நேயர்களே, மேசராசி நேயர்களே, இந்த முறை உங்களுக்கு மிகவும் அற்புதமான ஆண்டாக அமைய இருக்கின்றது. இந்த அற்புதமான ஆண்டிலே நீங்கள் பல சொத்துக்கள், கட்டிடங்கள் சொந்தமாக்கி கொள்ளப் போகின்றீர்கள். உங்கள் வீட்டிலே திருமண தடைகள் நீங்கி சில திருமணத்திற்காக காத்திருக்கும் நண்பர்களுக்கு திருமணங்கள் ஆவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. அதே போல மேசராசிக்காரர்கள் அனைவருமே அதிகாரிகளாகவே இருக்கின்றார்கள் அல்லது அதிகார வர்க்கத்தை சம்பந்தப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள், முதலாளிகளாக இருக்கின்றார்கள். மேசத்திலே சூரியன் உச்சமடைவதால் அங்கே மேசராசிக்காரர்கள் ரொம்ப ஒரு எண்ணிக்கையில் பார்த்தோம் என்றால் அவர்கள் நல்ல அதிகார பலம், பணபலம் பெற்றே இருப்பதாக நாம் பார்க்கிறோம். ஆக இந்த முறை அரசாங்கம் உங்களுக்கு நல்ல நல்ல சலுகைகளை அறிவிக்கப் போகின்றது. அரசு ஊழியர்கள் நல்ல பலன்களை பெறப்போகின்றார்கள். அரசை சார்ந்திருக்கும் மக்களுக்கும் நல்ல பலன்கள் நடக்கப் போகின்றது. ஏழை எளிய மக்களாக இருக்கட்டும், இல்லை நடுத்தர மக்களாக இருக்கட்டும், மேசராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் அரசாங்கத்தின் அனுகூலங்கள் அவர்களுக்கு இந்த முறை மிக சிறப்பான முறையில் அமைய இருக்கின்றது. மேசராசிக்காரர்களே, கூடவே ராகு இருக்கின்றதே என்றால் ராகு அக்டோபர் முப்பதிலே உங்களிடமிருந்து விலகி அது மீனத்திற்கு சென்றுவிடும். மீனத்திற்கு செல்லும் பொழுது ராகுவிற்கு பன்னெண்டிலே நமது ராசி வந்தால் கூட குரு அங்கே மேசத்திற்கு வந்து உங்களை எல்லாம் காப்பாற்றுகின்றார். அப்படி மேசத்திலே குரு காப்பாற்றும் பொழுது சனி கும்பத்திற்கு வந்து உங்களை மூன்றாம் பார்வையாக பார்த்து மிக சிறப்பான தொழில் அம்சங்களை கொடுக்க இருக்கிறார். ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மேச ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான நல்ல ஆண்டாகவே மலர இருக்கின்றது. ரிஷபராசிக்கார நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இதயங்கனிந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ரிஷபராசி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த முறையிலே நல்ல ஒரு பலனை கொடுக்க இருக்கின்றது இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று.
இப்பொழுது ஆரம்பிக்கும் பொழுது சந்திரன் உங்களுக்கு பனிரெண்டிலே இருந்தாலும் சந்திரன் உங்களுக்கு உச்ச வீடு, உச்ச வீடாக இருக்கிறது. கூடவே ராகு இருக்கிறது. இலக்கியவாதிகளுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு விளங்கும். இந்தியாவிலே இருக்கும் இலக்கியவாதிகள் மிக பெரும் நல்ல பெரிய பரிசுகளை பெற இருக்கின்றார்கள். கவிதையாக இருக்கட்டும், இலக்கியமாக இருக்கட்டும், ஒரு நல்ல இலக்கியம் நமது இந்திய தேசத்திலிருந்து இந்த முறை வெளிக்காட்டப்படும். நண்பர்களே, ரிஷபராசி நண்பர்களே, நீங்கள் நல்லாக உழைக்கக்கூடியவர்கள். உங்களுடைய தன்மானத்தை என்றைக்குமே நீங்கள் விட்டு கொடுக்க மாட்டீர்கள். இந்த முறை நீங்கள் கடன்கள் வாங்கினாலும் அவற்றையெல்லாம் நல்ல முறையில் அடைத்து சம்பாத்தியத்தை பெருக்கி மிக ஒரு சிறப்பான ஒரு வாழ்வை வாழ இருக்கின்றீர்கள். உங்களுடைய ஆட்சி சுக்கிரன் இந்த முறை அவர் மகரத்திலே சனியுடன் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை ஆரம்பிக்கிறார். அப்படி ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு தொழில் மூலம் நல்ல வசதி வாய்ப்புள்ள பொருட்களை எல்லாம் நீங்கள் வாங்கவிருக்கின்ற ஒரு நல்ல காலம் வந்திருக்கின்றது. ரிஷபராசிக்காரர்களே, இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை நீங்கள் மிக சிறப்பாக கொண்டாடி மகிழுங்கள். உங்களிலே உழைப்பவர்களுக்கும் சுறுசுறுப்பானவர்களுக்கும் புத்திசாலிகளுக்கும் இந்த ஆண்டு மிக நல்ல ஆண்டாக வந்திருக்கின்றது. நண்பர்களே, மிதுனராசி நண்பர்களே, மிதுனராசி நண்பர்களே, இந்த முறை உங்களுக்கு மிகவும் ஒரு நல்ல ஆண்டாக இருக்கிறது. அக்டோபர் முப்பதிலே ராகு பெயர்ச்சி அடைந்து உங்களுக்கு பத்தாம் பார்வையா பத்தாம் இடத்திலே ராகுவுக்கு பத்தாம் இடத்திலே மிதுன ராசி வந்துவிடுகிறது. ராகுவுக்கு பத்தாம் இடத்திலே மிதுன ராசி வரும் பொழுது மிதுன ராசிக்காரர்களுக்கு தொழில் அம்சங்கள் மிக பலமாக அமைய இருக்கின்றது. தொழில் மூலம் அவர்களுக்கு பண வரவு மிக அதிகமாக வர இருக்கின்றது. தொழிலிலே வெற்றி கொடி நாட்டுவார்கள் மிதுன ராசிக்காரர்கள். குடும்பத்திலே நல்ல திருமண நிகழ்ச்சிகள், மிக சந்தோஷமான நிகழ்வுகள், வாரிசுகள் கிடைக்க இருக்கின்றன. ஆக மிதுன ராசிக்காரர்கள் இந்த முறை மிக சிறப்பாக ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை கொண்டாடலாம். மிக மகிழ்ச்சியுடன் கொண்டாடுங்கள். நீங்கள் அடிக்கடி சிவஸ்தலங்களுக்கும் அம்மன் ஸ்தலங்களுக்கும் சென்று வழிபடுவதால் உங்களுடைய பலன்கள் நல்ல முறையிலே உங்களுக்கு கை கொடுக்கும். ரிஷபராசி மிதுனராசி நேயர்களே, உங்களுடைய அன்பான அருமையான ஒரு நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கின்றது.